M7 லைன்ல வந்து ஸ்குவாட் பயங்கரமா வெயிட் பண்ணிருப்பேன். அப்படியே வேற மாதிரி இருக்கும். அப்படியே கேம் பிளேனா கேம் பிளே அந்த மாதிரி இருக்கும். யார் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ பாக்குறீங்க எல்லாம் வந்து மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்து இதுக்கப்புறம் வரப்போகுது. எல்லாமே ஒரு ரிஸ்க் எடுக்க போறேன் நண்பா. ரிஸ்க்னா இருக்கிறது கொஞ்ச காலம், அது என்னடா அப்படின்னா எல்லாமே எப்படின்னா என்னால என்ன முடியுதோ எல்லாமே பண்ண போறேன். வேற மாதிரி இருக்க போகுது. அது வேற மாதிரினா உங்களுக்கு வந்து ஒரு குட் வீடியோ கொடுக்கணுன்றதுதான் மனசுல இருக்கு. அதுக்குதான் வந்து நான் இப்போ உட்காந்துட்டு இருக்கேன். ஆக்சுவலா நைட்டு பாத்தீங்கன்னா இப்பதான் ஒரு 11 மணி ஆகுது. ஆக்சுவலா நைட்டு வந்து ஒரு 11:08 ஆகுது. வேற மாதிரி வந்து இப்போதான் உட்கார்ந்துருக்கேன். அப்படி தூங்கி கீங்கி எழுந்துட்டு கொஞ்சம் ரெஸ்டா அப்படி வேற மாதிரி வைபா வருது. ஆனா வந்து என்கிட்ட என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, நீங்க எப்படி கேம் பிளே ஆடலாம், ஒரு ஸ்குவாடை எப்படி லீட் பண்ணலாம், இன்னும் உள்ள பேசுறதெல்லாம் வந்து நான் வெளியே சொல்லல. அது நான் யூடியூப் லைவ்ல வரும்போது நாங்க உள்ள என்ன பேசுறோம் ஏதா பேசுறோம் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் என்ன சொல்றது, என் கேம் பிளே பிடிச்சிருக்கும், கண்டிப்பா என் கேம் பிளே பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாரா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கேம் பிளேனா அந்த மாதிரி இருக்கும் நண்பா. அப்படி அதனாலதான் வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, சுச்சுவேஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதை தாண்டியும் வந்து நான் உங்களுக்கு வீடியோ தரேன் அப்படின்னா வந்து பயங்கரமா இருக்கும். அது இல்லாம வந்து என்னை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு வேற மாதிரி அவன ஒரு கேரக்டர், ஒரு பாக்கிறதுக்கு தான் வந்து ரகடா இருப்பான். ஆனா மனசுல வந்து ரொம்ப சுத்தமான பையன். ஆனா வந்து பேசுறதுக்கு பயப்படுவாங்க நண்பா. என்கிட்ட வந்து நானா அவன் ரவுடி மாதிரி இருக்கானே பேசலாமா அவனு பயப்படுவாங்க. ஆனாலும் வந்து நம்ம என்ன பண்றது, ஒன்ஸ் வந்து பழகிட்டாங்க அப்படின்னா வந்து என்ன தெரியுமா, உயிரே கொடுத்துருவோம் நண்பா. அதுதான் உண்மை. அதுக்குன்ட்டு இப்போ உயிரை கேட்காதீங்க, தர முடியாது. ஏன்னா வந்து சாதிக்கிறதுக்கு ரொம்ப இருக்குல்ல. அதனால வந்து என்னால முடிஞ்ச அளவு நான் ஓடணும் நண்பா. நண்பா நண்பா ஓடணும்னா நான் எடுத்து வைக்கிற பாதை பெருசுன்றதால வந்து கண்டிப்பா நான் வந்து பெருசா ஆகணும், ஒரு பெரிய ஆள் ஆகணும், ஒரு சமூகத்துல ஒரு நல்ல ஒரு மதிப்போட நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரியா? பிடிச்சா மட்டும் வந்து like and share and follow பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச சப்போர்ட் எனக்கு கொடுங்க. இதால உங்களுக்கு என்ன காசு வர போகுதுன்னா கண்டிப்பா காசுக்கெல்லாம் நண்பா நான் உட்காந்து பேசல. என் மனசுல என்ன நினைக்குது, ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறக்கும் போது வந்து அவன் வந்து அப்பா நீ என்னப்பா பண்ண அப்படின்ட்டு கேட்கும் போது, செல்லம் நான் இது மாதிரி பண்ணேன்டா, அப்பா வந்து ஒரு யூடியூபர்ரா அப்படின்னு சொல்லும் போது அவன் வந்து அப்பா நீ சூப்பர்ப்பா நீ பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு அவன் சொல்லும் போது எப்படி இருக்கும் தெரியுமா, செம்ம ஹாப்பியா இருக்கும். என்னடா இது வந்து கேம் பிளே வந்து லாங் வீடியோன்னு சொல்லிட்டு ஆனா இவரை பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்றேன். நண்பா கேம் பிளே வந்து பேசுறது வந்து மேட்ரு நண்பா. டே பின்னாடி எனிமி டே டே வாடா வாடா நண்பா, அதெல்லாம் வந்து பதட்டமே இருக்காது நண்பா. டைட்டு தான் டைட், அந்த மாதிரி டைட்டா பேச்சு வரும். என்கிட்ட லூஸ் டாக்லாம் பேசவே முடியாது. யாராவது லூஸ் டாக் பேசினா நான் வந்து நோஸ் கட் பண்ணிடுவேன். அதுதான் மேட்ரிங்க. இங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம கேம் பிளேனா வேற மாதிரி ஸ்குவாட் வைப்லாம் இருக்கு. என்ன சொல்றது, 20 இன்னும் 25 நிமிஷம் பேச போறேன் அப்படின்னா எனக்கே என்ன பேச போறது தெரியல. ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அதை மட்டும் சொல்லுங்க. ஒரு பாட்டு கீட்டு எல்லாம் கேட்டுக்கின்னு ஜம்முன்னு அடிப்படி வச்சுக்கணும், அப்படியே சும்மா சூறையா இருக்கும் நைட்டு ஃபுல்லா அப்படியே பாட்டு கீட்டு கேட்பேன் நண்பா. இப்போ ஒரு வீடியோ வந்து பேசுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பாட்டு கீட்டு கேட்டு ஒரு மைல்டா ஒரு மைண்டை கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிடிச்ச ஒரு காமெடிஸோ ஏதோ என்ன மாதிரி ஜானரோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மைண்ட் ஸ்விங் பண்ண விட்டு அதுக்கப்புறம் தான் நான் பேசுவேன். இந்த வீடியோல வந்து நான் ஒரு சின்னதாக ஒன்று சொல்ல வரேன்.
இங்க பாருங்க, என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்களை எப்பவுமே கைவிட்டுறாதீங்க. கண்டிப்பா ஒரு முயற்சி எடுங்க. நான் பண்றது கூட ஒரு முயற்சி தான். இது எப்ப எப்படி வரும்னு தெரியாது. இது நீங்க எத்தனை பேர் பார்க்க போறீங்க கூட எனக்கு தெரியாது. அது நல்லா இருக்கும் நண்பா. எப்படின்னா அது வந்து வா போலாம், இது எனக்கு எப்படி வருதுன்னு தெரியாது. ஆனா வந்து நான் முயற்சி பண்றேன். அது நாளைக்கு உங்களுக்கு வீடியோ வரும்போது நீங்க பார்த்து ஒரு லைக் ஷேர் பண்ணும் போது எனக்கு ஹாப்பியா இருக்கும், என் மனசுக்கு ஹாப்பியா இருக்கும். அதான் சொல்ல வரேன். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு நாள் ஒரு நாள் நீங்க பெரிய ஆள் ஆவீங்க. பயங்கரமா இப்போ இந்த கேம் பிளேக்கே சாதாரண அப்படின்னா நான் உள்ள நிறைய கேம் பிளே இருக்கு, நிறைய கேம் பிளே இருக்கு. அது கேம் பிளேனா இப்போ போனை வச்சு எப்படி தெரியுமா ஆடணும்? இங்க பாருங்க, நான் சும்மா ஆடி காட்டுற மாதிரி பயங்கரமா ஆடுவேன் நண்பா. கையெல்லாம் சும்மா சர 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 டப்பு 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 டப்புன்னு குளோவால போட்டுன்னு அப்படியே மஜாவா அப்படி மஜானா மஜாவா அப்படி அப்படியே வேற மாதிரி இருக்கும் நண்பா. அப்படியே கையை பாருங்க, அது அப்படியே பதறதுக்கே அதை பாருங்க, அப்படியே சுறு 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 சுறுன்னு இருக்கும், அப்படியே துரு துரு துருன்னு இருக்கும். எப்படின்னா எனிமி பார்த்தலாம் பயப்படவே மாட்டேன் நண்பா. அடி தூளு தான், அடி எத்தனை பேர் வேணா வாங்க, அடி கொளுத்துவோம். ஆனா ரூம் கார்டில் ஆட மாட்டேன், சிஎஸ்ல ஆட மாட்டேன். பிஆர் பிளேயர் நண்பா. பிஆர் கிராண்ட் மாஸ்டர் எப்படி புஷ் பண்ணணும், எந்த டைம்ல எப்படி ரியாக்ட் பண்ணணும், ஜோன் சர்வே எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஜோன் செகண்ட் ஜோனுக்குள்ள வரணுமா இல்லையே, ஜோன் வெளியே வந்து எவ்வளவு நேரம் இருக்கலாம், அப்புறம் வந்து டியோல வந்து எப்படி ஆடலாம், ஸ்குவாட்ல எப்படி ஆடலாம், எல்லாமே ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, பயங்கரமா இருக்கும், பயங்கரமா பயங்கரமா இருக்கும். நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ முடிக்கும் போது ஒரு இந்த இப்படி எல்லாம் ஆடலாமா அப்படின்ட்டு கண்டிப்பா வந்து உங்களுக்கு தோணும். நான் பேசுறதுதான் கவனிங்க. அது இல்லாம வீடியோல வந்து நிறைய ஸ்குவாட் வைட் பண்ணியிருப்பேன், 1 vs 4 எல்லாமே பண்ணியிருப்பேன். அது எப்படி இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும். அந்த பயமே இருக்காது. ஆனா ஹீல் பண்ணினே இருப்பாங்க, நான் அடிச்சுனே இருப்பேன், அப்படியே வர்ற மாதிரி போயினே இருக்கும். அப்படி 5 மினிட்ஸ் பேசிட்டேன், இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு, இன்னும் 10 நிமிஷம் இருக்குடா நண்பா. இப்போ என்னை பத்தி ஒரு சில பேர கேள்வி கேட்கலாமே. இப்போ நான் வந்து நான் நிறைய கேட்டது வந்து, நண்பா நான் வந்து உங்களுக்கு பிக் பிக் ஃபேன் ப்ரோ, உங்ககிட்ட விளையாட முடியுமா? கண்டிப்பா என் கூட விளையாட முடியாது நண்பா. ஏன் விளையாட முடியாது? எல்லாம் விளையாடலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் 24 ஹவர்ஸ் தான் இருக்கு. அந்த 24 ஹவர்ஸ்ல நான் என்ன பண்ண முடியும்? ஆக்சுவலா நான் யூடியூப்ல எடிட் பண்றேன், லைக் ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடுறேன், எல்லாமே பண்றது வந்து நான் மட்டும்தான். அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். இப்ப கண்ணில் பாருங்க, இப்பதான் தூங்கி பொறுமையா எழுந்து வந்திருக்கேன். உங்ககிட்ட பேசணும், பசங்களுக்கு நம்ம பேசிட்டோமே, ஏதாவது சொல்லிட்டோமே அப்படின்ட்டு ஒரு தரமான ஒரு கேம் பிளேய, ஒரு தரமான ஒரு எதுவுமே எடிட்டே இல்லை நண்பா. ஃபுல்லா என் ஃபுட்டேஜ் ஸ்டார்டிங் டு எண்டிங் நான் எப்படி ஆடுறேன், எத்தனை வாட்டி சாவுறேன், என்னை எப்படி அடிக்கிறாங்க, எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது பிளஸ் மட்டுமே காமிக்கணும், ஒரு டப்பு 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 டப்புன்னு நான் அடிக்கிறது மட்டும் காமிக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ அதை நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பா பிடிக்கும். அப்புறம் வந்து நீங்க எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த ஸ்கூல் படிக்கிறீங்க, காலேஜ் படிக்கிறீங்களா, இல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நான் தெரிஞ்சுக்கணும். அது இல்லாம நான் இப்போ ஒரு தமிழ் யூடியூபரா வரணும்னு நினைக்கிறேன் நண்பா. தமிழ் யூடியூபர்னா ஒரு மோட்டிவேஷனா வரணும். இப்போ நீ வந்து ஒரு ஃப்ரீ ஃபயர் பசங்களும் வந்து சமூகத்தை பாக்குறாங்க. அந்த சமூகத்துல பாக்குற பசங்களை வந்து ஏறி மிதிக்கிறாங்க, ஏளன வார்த்தைகளால வந்து அவனை வந்து மட்டம் தட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல அவன் வந்து ஒரு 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 10 நிமிஷம் 20 நிமிஷமோ இல்லை ஒரு 1 hour 2 hour வந்து ஃப்ரீ ஃபயர் ஆடும் போது தான் வந்து அது வேற மாதிரி ஒரு வைபா இருக்கும். அந்த வைப் ஆகும் போது அங்க வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டடா ஆகுறான் அப்படின்னா, அதையும் பிடிக்கல அப்படின்னா என் வீடியோ வந்து பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி மோட்டிவேஷன் நண்பா பேசணும்? லவ் பிரேக்கப் பத்தி பேசிட்டா, லவ் பிரேக்கப்னா என்ன தெரியுமா? ஆக்சுவலா லவ்ன்றது வந்து ஃபர்ஸ்ட் நீ வந்து ஒரு உண்மையா இருக்க ஒரு பொண்ணு கூட அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க ஏமாத்தும் போதோ இல்லை நீ ஏமாத்தும் போதோ, நீ ஏமாத்த மாட்ட கண்டிப்பா வந்து ஒரு கேர்ள்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஏமாத்துவாங்க அப்படின்னு இல்லை, நீ ஃபர்ஸ்ட் சந்தேகப்படாதீங்க. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, லவ் வேணாம் நண்பா. லவ்ன்றது வந்து ஒரு ஜஸ்ட் பார்ட் ஆஃப் லைஃப் தான். ஏன்னா அது வந்து அது அது வேணாம் நண்பா, அது லவ் வேணாம். ஏன் லவ் வேணாம் அப்படின்னா, ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து, ஒரு தப்பான ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கும் லைஃப் உன்னை மறக்காம நீயும் அவங்கள மறக்காம அது நல்லா இருக்காது. டு பி மெச்சூர்ட் எனஃப் வந்து கொஞ்சம் மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க லைஃப்ல, என்ன பண்ண போறீங்க அப்படின்ட்டு பிளான் பண்ணி ஒரு சிந்திச்சு செயல்படுங்களா, வேற மாதிரி நீங்க வந்து தெரிவிங்க. அம்மா அப்பா இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருந்தா அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. அவங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பா வந்து உங்க கூட இருக்கிறவங்கள நீங்க நேசிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து கண்டிப்பா பெரிய ஆள் ஆயிடுவீங்க நண்பா. கண்டிப்பா உங்க நண்பர்கள் தான் நண்பா ஃபர்ஸ்ட் நண்பர்கள், அதுக்கப்புறம் அம்மா அப்பா. ஃபர்ஸ்ட் அப்பா. ஏன் அப்பா சொல்றேன் அப்படின்னா, அம்மா கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க சுச்சுவேஷனு. அது அப்பா என்ன சொல்லுவாரு, டேய் பாத்துக்கலாம் வாடா, நீ பண்ணுடாப்பா அப்படின்னு, செல்லக்குட்டி நீ பாத்துக்கலாம்டா அப்படின்ட்டு தட்டி கொடுக்குறது யாருன்னா அப்பா தான். அதுக்கு அப்பாவுக்கு அடுத்தது வந்து பசங்களுக்கு அம்மா தான் இல்லைன்னு சொல்ல, எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட சொல்ல முடியாது, எல்லா விஷயத்தையும் அப்பா கிட்ட சொல்ல முடியாது. அதை தாண்டி ஒரு நண்பன் கிட்ட ஒரு சொல்லி, டேய் மச்சான் நான் அந்த பொண்ணை பார்த்த மச்சான், சைட்டு மஜாவா இருந்ததுடா, அந்த சிக்னலை கிராஸ் பண்ணும் போது ஒரு வைப்பு வந்தது பாரு, அந்த வண்டியில பறக்கும் போது அந்த பொண்ணு அப்படியே பின்னாடி உட்கார்ந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் வைப்பு வரும். அதெல்லாம் வந்து பசங்க கிட்ட மட்டும் தான் பேச முடியும். அது ஃப்ரெண்ட்ஸு. இப்போ கூட பிறந்தவங்க கிட்ட கூட நம்ம அவ்வளவு பேச முடியாது நண்பா. நம்ம கூட வந்து பர்சனல் நம்ம டார்க் ஃபேஸ் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து யாருக்கு தெரியும்னா உன் கூட பிறக்காத உன் நண்பனுக்கு தான் வந்து தெரியும். அதனால வந்து உங்க நண்பனை வந்து ஏளான வார்த்தைகளை வந்து பேசிடாதீங்க. அவனை வந்து கூடவே வச்சுக்குங்கன்னு சொல்ல மாட்டேன், டிராவல் பண்ணுங்க, அவனுக்கு பிடிக்கிற மாதிரி இருங்க, அவன் உனக்கு பிடிக்கிற மாதிரி இருப்பான். அதுக்கு ரெண்டு லவ் பண்ண சொல்லல, வானவில் பாய்ஸ்ன்னு நினைச்சிட போறீங்க, அப்படி இல்லை. நட்புனா அது வந்து அந்த ரத்த பந்தம் இல்லாம அது வந்து வேற மாதிரி ஒரு ஸ்டேட். ஆக்சுவலா நான் ஏன் நட்பு நட்புன்னு சொல்றேன்னா, என் கூட அவ்வளவு நண்பர்கள் இருந்திருக்காங்க, ஆனா இப்ப யாருமே இல்லை. என் ஃப்ரீ ஃபயர் ஆடும் போது கூட வந்து நல்ல நண்பர்கள் இருந்தாங்க, அப்ப அவங்ககிட்டயே ஃபோன் இருக்காது. ஃபோன் இருக்க பசங்களும் வந்து என்கிட்ட ஃபோன் தர மாட்டாங்க. ஏன்னா வந்து நான் படிக்கிறேன், படிக்கும் போது படிச்சேன் நண்பா. நான் டிபார்ட்மெண்ட் டாப்பர்னா நீங்க நம்புவீங்களா? நான் BCA bachelor of computer application 2019 முடிச்சேன்.
இப்போ எனக்கு வந்து ஏஜ் வந்து 26 கம்ப்ளீட் ஆகி 27 வந்து ரன் ஆகுது. ஒரு வேற மாதிரி வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு தரமான ஒரு கேம் பிளேயோட சேர்த்து நான் வந்து என்னென்னலாம் நான் வந்து என்னோட பாஸ்ட்ல பண்ணணும், எப்படி கேம் பிளே கொடுத்தணும், எல்லாமே என் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இருந்து, ரூம் கார்டுல இருந்து, அதுக்கப்புறம் என்ன சொல்றது எல்லாமேடா என்னென்னா இருக்குடா, சிஎஸ், பிஆர், அப்புறம் classic, normal classic, gallery map, அதுக்கப்புறம் என்னென்ன மேப்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் பர்முடா தான் ஃபர்ஸ்ட் பெரிய மேப்பு தான். பர்முடால எலிமினேட்னா எலிமினேட் தான். அந்த மிஷின்லாம் இல்லாத டைம்ல வந்து எனிமி வந்து ஃபர்ஸ்ட் லாஸ்ட் மேன் இருக்குமா பாரு, அந்த 3 பேர் கத்து கத்துன்னு கத்துவான். டே மச்சான், டே மூமெண்ட் மட்டும் கொடுக்காத மச்சான், மச்சான் -40டா, டே மாமா மாமா ஏமாமா, அத மாதிரிலாம் வேற மாதிரி வைபா இருக்கும். அதெல்லாம் நினைச்சு பார்க்கும் போதே வேற மாதிரி தெரியுமா. அதெல்லாம் அப்பெல்லாம் வந்து லாஸ்ட் மேன் நின்று அடிக்கிறான் பாத்தியா, அவன் தான் வந்து ப்ரோ பிளேயர்ன்றது. அவங்ககிட்ட நிறைய கத்துக்கலாம். அதே மாதிரி என்கிட்ட கூட நிறைய கத்துக்கலாம். கேம் பிளேனா என்னன்ட்டு நான் சொல்லித்தரேன் கண்டிப்பா. கேம் பிளே தவிர்த்து உன் வாழ்க்கையில என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ட்டு உனக்கு ஒரு மோட்டிவேஷனலாலும் நான் வரணும்னு நினைக்கிறேன். ஏன் இவ்வளவு பேசுறீங்கன்னா, ஏன்னா உங்களை பத்தி ஃபுல்லா இவ்வளவு பேசுறீங்க, கேம் பிளே வந்து ஓடிட்டு இருக்கு, அது இல்லாம உங்களை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னா, டேய் என்னை பத்தி நான் தான்டா பேச முடியும், உன்னை பத்தி நீ தான் பேச முடியும். அதே தான் நான் சொல்ல வரேன். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவ்வளவு வந்து நான் எல்லாமே பேசுறேன் அப்படின்னா, நான் பேசும்போது கூட என் கண்ணாடி இங்கதான் இருக்கு. என் கண்ணாடி பார்த்து நம்ம இதெல்லாம் பேசலாம், அதெல்லாம் பேசக்கூடாது, I'm just planning each and every moment அப்படி மூ அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உன் கண்ணாடியை நீ பாரு, உன் மூஞ்ச நீ பாரு, அது வந்து சொல்லும், டேய் உனக்கு பிடிக்காத வேலைக்கு நீ போயிட்டு இருக்கடா, நீ பிடிச்ச வேலையை தேடுறா, இந்த சமூகத்துல வந்து நீ வந்து வேற மாதிரி வந்து பெரிய ஆள் ஆகணும்னு பெரிய ஆள் ஆக போற, இதுலயே வந்து நீ வந்து டைம் வேஸ்ட் பண்ற. ஒரு கார்பரேட் கம்பெனிலாம் இருக்கட்டும், இல்ல வந்து ஸ்கூல் வந்து நீ பிடிக்காத ஒரு கோர்ஸா இருக்கட்டும், ஆனா பிடிக்காது அப்படின்னா பிடிக்காதுன்ட்டு ஓப்பனா அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லிடுங்க, அம்மா எனக்கு இது பிடிக்கலம்மா, எனக்கு படிக்க பிடிக்கல, இல்ல படிக்க இந்த படிப்பு பிடிக்கல அப்படின்ட்டு நீங்க கிளீன் அண்ட் நீட்டா சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா அவங்க வந்து நீங்க பெரிய ஆள் ஆகணும்ட்டு சின்ன ஒரு ஆசையில தான், பெரிய ஆசையில தான், சின்ன ஆசையோ பெரிய ஆசையோ அந்த ஆசையில தான் படிக்க வைக்கிறாங்க. அந்த படிப்பை வந்து கரெக்டா முடிவு பண்ணுங்க. படிக்க பிடிக்கலையா வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க, பிசினஸ் ட்ரை பண்ணுங்க, சோசியல் மீடியால வந்து லாக் பண்ணுங்க. உனக்கு என்ன பண்ண முடியும், பேச்சு திறமையா இல்ல உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமா, ஒரு என்ன பண்ணணும்ட்டு நீ முடிவு பண்ணு, நீ யாருன்ட்டு நீ முடிவு பண்ணு. சமூகம் முடிவு பண்ணக்கூடாது. நீ இதுக்கு தான்டா கெப்பாசிட்டி, நீ வந்து இதுக்கு தான் தகுதி, உனக்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் தான் சேலரி, உன் மூஞ்சிக்கெல்லாம் இவ்வளவுதான் தர முடியும் அப்படின்ட்டு அவனுக்கு நீ உன்னோட டைமுக்கு ஏன் பேரம் பேச வைக்கிறீங்க? அதுதான் என்னோட கேள்வி ஆக்சுவலா. நீ அப்ப அப்பார்ட் ஃப்ரம் கேம் பிளே, இப்போ ஒரு ஃப்ரீ ஃபயர்ன்றது வந்து ஒரு கேம் பிளே, அவ்வளவுதான். ஒரு கேம் பிளேனா நான் இப்போ சும்மா இப்போ வாய்ஸ் அவுட் தான் தரேன் ஆக்சுவலா. உள்ள வந்து நான் பயங்கரமா பின்னாடி பின்னாடியே அந்த மாதிரி பேசுற பையன் தான். ஆனா ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி உங்ககிட்ட பேசும்போது உங்களுக்கு ஒரு நல்ல 4 விஷயம் சொல்லணுன்றதான் என் மனசுல நினைக்குது. நான் என்ன பண்ணுவேன் ஆக்சுவலா, நான் எதுவும் பண்ண மாட்டேன். என் மனசு சுத்தமா இருக்கு, கேட்கறது உங்க மனசு சுத்தமா இருந்தது இல்ல, நீங்களும் வந்து இந்த வலி வேதனைகள்லாம் இருக்கீங்க, நீங்களும் சமூகத்தை பாக்குறீங்க, ஃப்ரீ ஃபயர் பசங்களும் சமூகத்தை பாக்குறாங்க, சமூகத்தை பாக்குறீங்க, உங்களுக்கும் வந்து வலிகள் வேதனைகள்லாம் வரும். நீயும் கீழே விழுந்தா உனக்கும் வலிக்கும், உனக்கும் அம்மா அப்பா இருக்காங்க. ஏன்னா ஃப்ரீ ஃபயர் ஆடுற பசங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க.
அந்த மதிக்கணும், மரியாதை தேடி தரணும் அப்படின்றதால தான் நான் வந்திருக்கேன். என் வீடியோ பாக்குற அப்படின்னா நீ வந்து ஒரு வேற மாதிரி ஒரு டியூன் ஆகணும். ஒரு அனாதையா ஃபீல் பண்ணாத. தனியா வந்து 10க்கு 10 ரூம்ல உட்காந்து அந்த மூலையில உட்காந்து ஏய் மாமா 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 அப்படின்ட்டு ஒரு ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸை தேடாத. கூட இருக்கிற அம்மா அப்பா கிட்ட பேசு, அம்மா அப்பா கிட்ட பேசு. அம்மா சாப்பிட்டீங்களா தூங்கலையா அக்கறையா கேளு. அப்பா அம்மா காலில் விழுந்து கும்பிடு. அப்படி அப்படி வேற மாதிரி கொண்டு போ. லைஃப் இருக்குது 20 வருஷம், அவங்க கிட்ட வந்து நீ டிபெண்ட் பண்ணி இருக்க போற. அப்படி வந்து உன்னை விட்டு தான் வந்து நீ வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த சம்பாத்தியம் எதுக்கு உனக்கு? எனக்கு புரியுது, எண்ட் ஆஃப் the டே வந்து காசு தான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா வந்து நீ படிக்கும் போதே வந்து நீ என்ன மாதிரி காசு சம்பாதிக்கணும், எந்த ஃபீல்ட்ல நீ சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு நீ முடிவு பண்ணு. நான் முடிவு பண்ணலடா சத்தியமா. நான் என்ன பண்ணேன், நான் படிச்சேன், நல்லா படிச்சேன், டிபார்ட்மெண்ட் டாப்பர் தான். நான் வந்து ஒரு பேங்கிங் செக்டர்ல ஒர்க் பண்ணேன், ஒரு ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணேன், வாய்ஸ்ல ஒர்க் பண்ணேன், தமிழ் வாய்ஸ்ல ஒர்க் பண்ணேன், லைக் ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாம் ஒர்க் பண்ணேன். Have many experience and have many friends around me அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா இப்போ யாருமே இல்லை. ஆக்சுவலா எண்ட் ஆஃப் the டே மணின்னும் போது காசு இருக்கும்போது நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இப்போ யாருமே இல்லை. நான் இப்போ யார் இருக்கான்னா நான் நானா இருக்கேன். என் மனசு என் கிட்ட இருக்கு. நான் என் ஃபேஸை பார்த்து நான் கேமரா முன்னாடி உங்ககிட்ட பேசுறேன். இப்ப எல்லாருமே எல்லாமே நான் தான் எல்லாமே. இப்ப அப்படியே ஒரு யானாபாலா மாதிரி இருக்கேன் ஆக்சுவலா. லைக் நான் இப்ப மட்டும் ஃப்ரேம்ல இருக்கேன். என் மனசு வந்து எப்படி தெரியுமா, டேய் நீ பண்ணுடா பண்ணுடா பண்ணுடா, நீ பண்ணுடா, நீ பேசுடா. ஆல்ரெடி 13-14 மினிட்ஸ் வந்துச்சு ஆக்சுவலா. யாரால முடியும் ஆக்சுவலா? என்னால முடியுது. நான் யாருன்ட்டு எனக்கு தெரியுது. அதே மாதிரி நீ யாருன்ட்டு உனக்கு நீ யாருன்ட்டு ஃபர்ஸ்ட் தெரியுமா? தெரியுமா நீ யாருன்ட்டு உனக்கு தெரியுமா? இந்த கேம் பிளே, இப்போ இந்த கீழே அந்த மேலே வீடியோஸ் ஓடுது, அந்த கேம் பிளே 1 vs 4 1 vs 5 ஆடி இருப்பேன். உண்மையா தரமா ஆடி இருப்பேன். கேம் பிளேனா என்ன எல்லாமே கத்துக்கலாம், என்கிட்ட எல்லாமே கத்துக்கலாம். எப்படி இருக்கணும், ஒருத்தவங்ககிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, அசிங்கமா பேச தெரியாமலாம் இல்ல. பேசினா கவுச்சி, ரொம்ப கவுச்சியா இருக்கும்னா நல்லது நினைக்க வந்திருக்கேன், உங்களுக்கு நல்லது நினைக்க வந்திருக்கேன்டா. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. யாரை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு பயங்கரமா இருக்கு ஆக்சுவலா. நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு 14 minutes 43 seconds 44 seconds நான் பேசியிருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முடிஞ்ச அளவு வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கடா. சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா எடுத்தவொடனே சப்ஸ்கிரைப் நான் கேட்க மாட்டேன். கொஞ்சம் ஒரு 1 மந்த் டிராவல் பண்ணுங்க. அந்த டிராவல் பண்ணி பிடிச்சிருந்தா மட்டும் அந்த ஷேரை கொடுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து எனக்கு தெரியாதுடா, நான்லாம் இவ்வளோ ஒரு யூடியூப் சேனல் எடுத்து நான் பண்ணுவேன்லாம் தெரியாது. நான்லாம் போட்டோவே எடுக்க மாட்டேன், கேமரா முன்னாடி பேச மாட்டேன், ஒரு பொண்ணுங்கிட்டலாம் பேசவே மாட்டேன். நான் இப்ப நிறைய ப்ரொபோஸ் வருது, நிறைய பொண்ணுகிட்ட பேசுறேன். லைக் அதுக்குன்ட்டு பிளே பாய்லாம் இல்லை. ஆக்சுவலா நான் வந்து ஒரு மெச்சூர்ட் பாய். ஆக்சுவலா ஒரு பையன் என்னன்னாலாம் சமூகத்துல பார்க்க கூடாதோ அப்படின்னா வந்து ஒரு ஏளன வார்த்தைகளும் சரி, உன்னால முடியாது, உனக்கு தெரியாது, இதெல்லாம் சத்தியமா என் லைஃப்ல நடந்திருக்கு. ஆக்சுவலா உண்மையாவே நடந்திருக்கு. என்னை அடிக்கலாம் முடியாது. ஆக்சுவலா வந்து அந்த வார்த்தையில கொன்னுடுவாங்க. அந்த வார்த்தைன்னு ஒண்ணு இருக்கும் சரியா, உன்னை அடிக்க மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. அந்த ஒர்க் ப்ரெஷர்ன்ற ஒண்ணு இருக்கும். அந்த ஒர்க் ப்ரெஷர் கொடுத்தே வந்து உன்னை வந்து உன்னையே வந்து நம்ம இந்த வேலைக்கு தகுதி இல்லை அப்படின்ட்டு உன்னையே வந்து யோசிக்க வச்சிடுவாங்க. அந்த மாதிரி சமூகத்துலதான் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலா யார் யாரெல்லாம் வந்து IT field work பண்ணிட்டு இருக்கீங்க, வாய்ஸ்ல நான் வாய்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. நானும் வந்து டிபார்ட்மெண்ட் டாப்பர் தான், நானும் வந்து ஒரு டிகிரி ஹோல்டர் தான், சரிங்களா? நான் வந்து சும்மாலாம் வந்து ஃப்ரீ ஃபயர் எடுத்து உங்ககிட்ட பேசணும், நான் வந்து காசு சம்பாதிக்கணும், சப்ஸ்கிரைபர் எதிர்பார்த்துலாம் நான் வரல. ஆக்சுவலா நான் நானா இருக்க வந்திருக்கேன். எனக்கு பிடிச்சது ஃப்ரீ ஃபயர். அதுக்கு வந்து நான் வந்து ஃப்ரீ ஃபயர்ல விடல. ஃப்ரீ ஃபயர்ன்றது வந்து அது வந்து ஒரு வேற மாதிரி ஒரு வைப்பு தான். அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. நான் என்னதான் கிராண்ட் மாஸ்டர் போயிருந்தாலும் பழைய ஃப்ரீ ஃபயர் எனக்கு ஒரு நண்பன் சொல்லி கொடுத்துருப்பான்ல, என் தம்பியோ இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஃபயர் பட்டன் வந்து 45 வைனா, 4x இங்க வைனா, அப்படி ஸ்கோப் பண்ண, அப்படி ஸ்கோப் பண்ண, அப்படி அடினா, அப்படி அடினா, கரெக்டா யூஎம்பில வந்து அதே கரெக்டாக ட்ராக் அடினா பயங்கரமா இருக்கு. அந்த மாதிரி சொல்லி கொடுத்த பசங்களை நான் சத்தியம் மறக்கவே மாட்டேன். பழச மறக்க மாட்டேன் நண்பா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். பழச நீ எப்போ மறக்கிறியோ உங்க அம்மா அப்பா சொல்ற வார்த்தைகள் தான் வந்து உன்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய பெரிய டிசிஷன் எடுத்து வைக்க தோணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க அப்பா வந்து உனக்கு வந்து டேய் அங்க போகாதடா, டேய் அவன்கிட்ட பேசாதடா அப்படின்னா கடைசி வரையும் நீ வந்து பெருசு பேச மாட்ட. கடைசி வரையும் நீ வந்து சின்ன ஒரு வட்டத்திலே இருந்துருவ. ஆக்சுவலா அதான் உண்மை. ஃபர்ஸ்ட் சமூகம் எங்க ஆரம்பிக்குதுன்னா உங்க அம்மா அப்பா உங்ககிட்ட என்ன வார்த்தை பேசுறாங்க, உங்க அம்மா அப்பா என்ன மாதிரி சமூகத்தை பார்த்துருக்காங்க, அதை பொறுத்து தான் உன்னோட சர்க்கிள் வந்து ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளா சரி, ஒரு பொண்ணுங்கிட்ட பேசுறதா இருக்கட்டும், மரியாதையா இருக்கட்டும், ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு அது எல்லாமே எங்கேருந்து வரும் அப்படின்னா உங்க அம்மா அப்பா எப்படி உனக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ அதை மாதிரி தான் அது மாதிரிதான் உன் உலகம் வந்து இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, கண்டிப்பா இப்ப பாக்குறவங்க எல்லாமே ஒரு 20, 21 ஹார்ட்லி, அதுக்கப்புறம் ஸ்கூல் பாய்ஸ்லாம் இருப்பீங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உலகத்தை அழகா பாருங்க. அந்த அழகா பாக்குற உலகத்தை நீங்க தேடுங்க. எல்லாருமே நல்லவன் சொல்ல மாட்டேன், எல்லாமே கேடு கெட்டவன் தான், இன்க்ளூடிங் மீ, நானும் கேடு கெட்டவன் தான். எல்லாருமே கேடு கெட்ட, யாரையும் உண்மை இல்லை, யாரையும் நம்பாதீங்க. நான் நம்பி நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்கேன். எப்படின்னா, மச்சான் நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன்டா சொல்லுவாங்க, ஆனா பார்த்தா முதுகுல குத்திடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து யாரையும் ஏமாத்தாதீங்க. ஏமாத்த தெரிஞ்சாலும் ஏமாத்தாதீங்கடா செல்ல குட்டிங்களா. உலகன்றது வந்து பெருசு, நீ இருக்கிறது வந்து ரொம்ப சின்ன, கடுகோட சின்னதுடா. அதனால வந்து பேசுற வார்த்தைகளை வந்து அழகா பேசு, அருமையா இருக்கும். பாக்குற யாரா இந்த மாதிரி தான்டா பேசணும், இந்த மாதிரி தான்டா இருக்கணும், இருந்தா இது மாதிரி தானே பண்ணணும் சத்தியமா அப்படின்ட்டு உன்னை வந்து ஒரு பின்னாடி பேசினாலும் நல்லதா பேசணும். வாழ்ந்தா இந்த மாதிரி மனுஷங்கிட்ட மனுஷன் போல வாழணும் அப்படின்ட்டு வாழ்ந்துட்டு போயிடுடா, அவ்வளவுதான். யார்கிட்டயும் கை கட்டி வாழ்ந்துடாதீங்க, வாழ்ந்துடாதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். கை கட்டி வாழ்ந்துடாதீங்க அப்படின்னா புரியுறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சமூகத்தை பாக்குறவங்களுக்கு சொல்றேன். ஆக்சுவலா ஒரு அம்மா அப்பா எப்படி குடும்ப கஷ்டத்துக்கு ஓடி, அடே என்னடா வேலை, இதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலை கிடைக்காதுடா அப்படின்ட்டு உன்னை நீ வந்து டம்ப் பண்ணிட்டு அப்படி பல்ல கடிச்சிட்டு என்னடா அப்படின்ட்டு வந்து தனியா உட்காந்து அழுகுற பசங்களுக்கு புரியும் இது. சின்ன பசங்களுக்கு எல்லாம் புரியுமான்னு தெரியல.
எல்லாரும் வந்து இந்த கேம் பிளே கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேம் பிளே தவிர்த்து என் ஸ்பீச் பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி லாங் வீடியோ பேசணும்னாலும் நான் பேசுறேன், என்ன பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து உள்ள பசங்க எல்லாம் பேசுறது வந்து நான் எடுக்க முடியல நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஃபோனுன்றதால உள்ள இருக்கிறது ரெக்கார்ட் ஆக மாட்டேது. நம்ம சிஸ்டமோ இல்லை ஆன்லைன்ல வரும்போது அப்படியே அப்கமிங் டேஸ்ல வந்து ஒரு 4 to 5 videos போட்டோம். அதுக்கப்புறம் வந்து உள்ள என்ன பேசணும் ஏதா பேசணும் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கிளியர் நோட்ல வந்து நான் நோட்டீஸ் பண்றேன். லைக் 20 மினிட்ஸ் கிட்ட பேசிட்டேன். அது எப்படி சொல்றதுன்னா மனசுல வந்து அவ்வளோ ஒரு நல்ல எண்ணம் இருக்கு நண்பா. அதனால தான் நான் வந்து 20 நாளா இப்ப எதிர்பார்க்கல, ஐயோ என்னடா ஐயோ 25 நிமிஷம் பேச போறோமா ஐயோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா நல்லா பேசியிருக்கேன். நல்லா பேசியிருக்கேன்னு இல்லாம உங்ககிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன், பிடிச்சிருந்தா பண்ணுங்க. ஆனா இப்பயே பண்ணிடாதீங்க. ஒரு 1 மந்த் டிராவல் பண்ணுங்க. உங்களுக்கான தகுதியான பர்சன் நானா அப்படின்னு நீங்க சூஸ் பண்ணுங்க. கரெக்டான ஒரு ஓட் பண்ண ஓட்டுனா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நல்ல வீடியோ, நல்ல கருத்துக்கள், சமூகத்துல நிறைய கேள்விகள் கேட்கணும். ஒரு ஏளன வார்த்தைகளை வந்து எப்படி நீ வந்து அப்படி ஒரு கிளியர் நோட்ல, ஏய் போடா நான்லாம் பெரிய நீலாம் ஒரு ஆளே இல்லடா, நான்லாம் வந்து என்னோட கோல் பெருசா இருக்கு, நான் வந்து சிந்திக்கிற பாதை பெருசா இருக்கு, போற பாதை பெருசா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும் நண்பா. இப்ப கூட பாரு, எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நிறைய இருக்கு. ஆனா வந்து இப்போ நீங்க ஏதாவது பேசுறீங்க அப்படின்னா நான் பதிலுக்கு பேசுவேன். ஆனா இப்ப நான் அனாதையா இருக்குன்றதால தனியா வந்து ஒரு கேமரா முன்னாடி பேசுறதால ரொம்ப நேரம் பேச முடியல. பேச தெரியாமலாம் இல்லை, உள்ள தரமா பேசுறீங்க. வேற மாதிரி உள்ள கேம் பிளேனா அந்த மாதிரி ஸ்பீச் இருக்கும். அந்த ஸ்பீச் எல்லாம் வந்து ஒரு அப்கமிங் டேஸ்ல வந்து இன்னும் ஃபியூச்சர்ல பெருசா ஒரு வர மாதிரி வைப்ல வரப்போகுது. ஆனா எனக்கு எந்த யாரையும் பார்த்து பயம் இல்லை, எனிமையும் பார்த்து பயம் இல்லை, யாரையும் பார்த்து பயம் இல்லை. எங்க அம்மா அப்பாக்கே நான் பயப்பட மாட்டேன். பயப்பட மாட்டேன்னா மதிப்பு மரியாதை மனசுல இருக்கு. பயப்பட மாட்டேனா அப்படின்னா என்னோட வந்து ஒரு ஆணவ வார்த்தைகள்லாம் வந்து என்னை வந்து குத்தி கிழிக்காது. நல்லா இருக்கும் நண்பா. அது எப்படின்னா I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன, கேம் பிளே எல்லாம் பயங்கரமா இருக்கு நண்பா. அப்படி கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திருப்பேன், சத்தியமா சொல்றேன். அப்படி இப்படி வச்சு சும்மா சொல்றேன் பாரு. நான் இப்போ ஃபோன் வச்சுக்கிறேன், இப்போ ஃபோனு சும்மா அப்படி சர சர மாமா ஏதோ ஆடுறா மாமா, டே டே போடு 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 பின்னாடி வண்டி போடு, அப்படிதான் இருக்கும். இப்போ எப்படி பாரு, நான் சத்தியமா பார்த்தது இல்லை, வீடியோ முடிச்சதை பார்க்கணும். பாரு இப்போ டேய் மச்சான் மச்சான் எனிமி மாமா மாமா காரா காரா டே டே கிளைட்டர் கிளைட்டர் போடுறா மாமா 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 அர்றா டேய் அர்றா டே டே மச்சான் மச்சான் அஸ்தான் ஹீல் பண்றா ஹீல் பண்றா டே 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 மாமா மாமா ஹீல் பண்றா ஹீல் பண்றா, அந்த மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலா. இப்போ கூட நான் என் ஃபேஸ் எப்படி போச்சுன்னு தெரியல, அது நம்ம வீடியோ முடிச்சோன்னு தான் தெரியும்.
பயங்கரமா இருக்கும் நண்பா. உன்னை எனக்கே தெரியல நண்பா. அந்த ஒரு படுத்து ஒரு மூலையில உட்காந்து ஒரு தலைக்கணையை வச்சு டே டே மொதல் ஆட்றா டே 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 சூப்பரா இருக்கும் அது அப்படியே. அதெல்லாம் நான் எந்த மாதிரி பிளேயர் தெரியுமா? இந்த மாதிரி சேர்ல உட்காந்து அந்த மாதிரிலாம் உட்காந்து அந்த மாதிரி பிளேயர் இல்ல. உண்மையாவே ஒரு வேற மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன். அழுக்கு தலைக்காணி தான், அழுக்கு பெட்ஷீட் தான். அந்த பெட்ஷீட்ல அப்படியே உருண்டு பிறண்டு அதை சார்ஜ் போட்டுக்கின்னு அந்த அப்படியே இந்த இப்படி கரெக்டா எப்படி சொல்றதுன்னா சார்ஜரா அதே நம்ம காமிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்களேன், இப்போ சார்ஜ் எப்படி ஆடுவான் அப்படின்னா, லைக் இந்த சார்ஜர் இருக்கு அப்படின்னா இப்படி போட்டு அவ்வளவுதான். இப்படி ஆட்டு சர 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 சரன்னு ஆட வேண்டியதான் மேட்ரு. பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி பிளேயர் தான். நீங்க பெரிய யூடியூப்ல பார்க்கறது வந்து மொபைல் எடிட்டிங் தான். பெருசா பிக்சர் குவாலிட்டிலாம் கொஞ்சம் எப்படின்னு தெரியல, எப்படி வரும்னு தெரியல. யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மொபைல் எடிட்டிங் தான். இந்த மொபைல் எடிட்டிங் பிடிச்சிருந்தா அவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி எடிட் பண்ணணும்னு சொல்றேன். நல்லா இருக்கு நண்பா, நல்லா இருக்கு. என் மனசார பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அலி எனக்கு என்னென்ன பாட்டெல்லாம் பிடிக்கும் தெரியுமா? பாட்டெல்லாம் அப்படியே மஜாவா. தனி ஒருவன் நினைத்து விட்டான் இந்த உலகமே தடைகள் இல்லை, தனி ஒருவன் நினைத்து விட்டான் இந்த உலகத்தில் தடைகள் இல்லை, எவன் தடுத்தாலும்.